Jallikattu போட்டியின் போது காளைகள் வதை செய்யப்படுகின்றன என்று பீட்டா குற்றம் சாட்டுகிறது. இதில் எவ்வளவு தூரம் உண்மை இருக்கிறது? வாடிவாசலில் அவிழ்த்து விடப்படும் காளைகள் மைதானத்தில் என்னை பிடிக்கவா என்பது போல சுற்றி வரும். காளையின் போக்கை உற்று கவனித்து நம் இளைஞர்கள் அதன் திமிலை பிடித்து தழுவுவார்கள். இதன் பின்னர் காளைகளை விடுவித்து விடுவார்கள். பெரும்பாலும் காளைகள் மைதானத்திற்கு உள்ளாகவே அடக்கப்பட்டுவிடும். அதனைத் தொடர்ந்து வெளியேறும் காளைகளை அதன் உரிமையாளர்கள் பிடித்துக் கொண்டு செல்வார்கள். இந்த உண்மை தெரிந்தும் கூட பீட்டாவானது காளைகளை மிருகவதை செய்வது போலவும் அதன் மூலம் காளைகள் கொல்லப்படுகின்றன என்றும் நியாயம் பேசுகின்றனர். பீட்டாவின் கண்காணிப்பில் கடைசியாக நடைபெற்ற jallikatu போட்டிகளின் போது வாடிவாசலில் மாடுகள் அவிழ்த்துவிடப்படும் இடத்தில் காவல்துறையினர் காளைகளின் உரிமையாளர்களை தடுத்து விசாரணை என்ற பெயரில் பல மணி நேரம் நிறுத்தி வைத்திருக்கின்றனர். அந்த சமயத்தில் அவிழ்த்துவிடப்படும் காளைகள் மாடுபிடி வீரர்களால் அடக்கப்பட்ட பின்னர் வெளியேறும் இடத்தில் உரிமையாளர்கள் இல்லாத நிலை ஏற்படுகிறது. காளைகள் வெளியேறும் இடங்களில் உள்ள போலீசார் அதனை விரட்ட முயற்சிக்கும் சமயங்களில்தான் அது மிரண்டு ஓடுகிறது. அப்படிப்பட்ட சமயத்தின் போதுதான் ஒரு முறை ஒரு காளை வேன் மோதியும் மற்றொரு முறை ஒரு காளை கிணற்றில் விழுந்தும் இறந்து போனது. இந்த சாவுகளுக்கு பீட்டாதான் பொறுப்பேற்க வேண்டுமே தவிர மாடுபிடி வீரர்களோ jallikatu அமைப்பாளர்களோ இல்லை. இப்படி எந்த பொறுப்புமே இல்லாமல் ஒரு நிகழ்வை கண்காணிக்கிற அல்லது குறை சொல்கிற பீட்டா எப்படி விலங்குகள் நலனில் அக்கறை உள்ள அமைப்பாகும் என்பதுதான் நமது கேள்வி. மேலும் இதே போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.